எரியுது என் வயிறெல்லாம் எரியுது. என்கிட்ட இருக்கிற ஒரு கோடியை இப்போ என் தம்பி அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட போறேனே. பேதியில் போகிறவன் அந்த பணத்தை வாங்காமல் விட மாட்டான். நான் எப்படியோ கஷ்டப்பட்டு பானுமதிட்ட ஆட்டையை போட்டு வச்சேன். அதை ஏன் இவன் கேட்கான்? விளங்காதவன் நல்லா கனிமூண்டில் கிடந்தா ஆடுவான். இவன் முறைக்கு ரெண்டு கல்யாணம் கேட்க, ரெண்டு கல்யாணம். ஆ எங்கள் குடும்பத்தில் இல்லை, பரம்பரையில் யாரும் இப்படி பண்ணது கிடையாது. ராஜேஷ் சார், இப்போ உங்கள் வீட்டில் நிறைய கெஸ்ட்டாக இருக்காங்கல்ல, எப்படி சமாளிக்கீங்க?
சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுலேயே ஒருத்தர் வந்திருக்காரோ, சாக்லேட் கேட்டு கேட்டு ஒரே டார்ச்சரோ. அது மட்டும் இல்லாமல் அந்த ராணி இப்போ கொஞ்சம் ரூடாக பிஹேவ் பண்ணுதோ.
ராணினா நம்ம மரத்தில் தொங்கிட்டு இருப்பாளே அந்த ராணி தானே?
அந்த பொண்ணு தெளிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப மோசமான குணமாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம அஹ், இளிச்சக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுதோ, அஹ், ரொம்ப திமிர் திமிரா பேசுதோ இந்த பொண்ணும் அப்படின்னும். இதுக்கு அது பழைய மாதிரியே இருந்திருக்கலாம்னு கூட தோணுதோ.
பாவம் அந்த பொண்ணு பைத்தியமாய் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த கோவத்தை தான் அங்கே காட்டுது போல.
ஆமா ஆமா.
என்ன குடிமி வருது? நல்லா இருக்கலாமா? ஆ நல்லா இருக்கோம்மா. என்ன விஷயம்? இந்தாங்க என் பாஸ்புக்கு, இதில் ஒரு ஒரு கோடி கிடக்கும். இதை என் தம்பி கணக்குக்கு மாற்றி விடுங்க. என்னாச்சு குடிமி, எதுவும் பிரச்சனையா? ரொம்ப நடிக்காதுங்கம்மா, ரொம்ப நடிக்காதீங்க. நீங்களும் உங்க மவளும் சேர்ந்து என் கணக்கில் எவ்வளோ பணம் இருக்குன்னு என் தம்பிகிட்ட போட்டு விட்டு இப்போ அவன் அம்பட்டையும் பிடுங்கிட்டு என்னை தெருவில் பிச்சை எடுக்க விட போகிறான். இந்தாங்க மாற்றி விடுங்க. அவனுக்கு மெசேஜ் போனாதான் அவன் என்னைய நம்புவான். ஆ சரி, இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் மாற்றி விட்டுறதேன். மனசுலாம் தாங்க முடியாத வேதனையில துடிக்குது தெரியுமா? ஆ நம்ம கணக்கில் நாலு காசு போட்டு வச்சா குடும்பத்தில் உள்ள அளவு இப்படி போட்டு விடலாமா? நீங்கள் பேங்குக்காரங்க, உங்கள் வேலையில கரெக்டாக இருக்கணும். குடும்பத்தையும் பேங்கையும் ஒன்றாக்காதுங்க சரியா? இனிமேல் உங்கள் கணக்கு விஷயமா நான் எதுவுமே யார்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன். ஆமாம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஆமாம், இனிமே மன்னிச்சா என்ன, மன்னிக்காட்டி என்ன? ஒரு கோடி ஒரு கோடி போய் ஒரு கோடி போகுதே.
<laughs> நீங்கள் தம்பிட்ட தானே இருக்கும், வாங்கிக்கோங்கோ.
ஆமாம், கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான். ம் இந்தாங்க குடிமி, மாற்றியாச்சு. ஆ சரி, போயிட்டாரே. எடுபட்ட பையன் தம்பிக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடுவோம் துட்டு வந்துட்டுன்னு. வெளியே போய் சொல்லுவோம். ரெங்க பேசுறத பூரா மாவாட்ட போய் ஒப்பிச்சிருவா. சொந்த மாவளே இல்லை, ஆனால் இப்படி இருக்காளுவ. இவளுக்கு மட்டும் உண்மையிலேயே வயிற்றுல பெற்ற பிள்ளையா இருந்தாலும் தலையில நின்றுப்பாளுவ. சரியான பேராசை பிடிச்ச பொம்பளை சார் இது. களவும் தம்பிக்கு அனிமூன்ல சந்தோஷமா இருக்கியாப்பா? ஆ தம்பி, ஒரு கோடி மாற்றி விட்டேன்ப்பா. மெசேஜ் வந்திருக்கும், செக் பண்ணிக்க.
நான் பார்த்து விட்டேன், நீ போனை வை.
ஆ சரிப்பா சரிப்பா, சொல்லதான் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மா உயிரோட இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவங்கள சொல்லியும் குத்தமில்ல, சொத்தை கரெக்டாக தான் பிரித்து கொடுத்தாவ. என் புருஷன் தான் அழிச்சிட்டான். என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. அப்படி ஒரு நாதாரி பையில கெட்டி வச்சு என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாவ. எல்லாரும் அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுதிய. ஆனால் நான் அந்த நாதாரியை நம்ம நாட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு வெளிநாட்டில் போட்டு வச்சிருக்கேன். இங்கே வந்தாலும் இருக்கிற கையில் காதில் கிடக்கிற நகை நட்டையும் பிடுங்கிட்டு விட்டுருவான் விளங்காதவன்.
சரவணன், போன்ல என்ன பாக்குறீங்க?
அக்கா ஒரு கோடியை என் வங்கி கணக்குக்கு மாற்றிவிட்டாள். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கோடிமி மைனி ரொம்ப பாவம், நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க.
காயுமா, என் அக்காவும் என் அக்கா கணவரும் பெரிய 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 ஊதாரிகள். அவர்களிடம் பணம் கொடுத்தால் காணாமல் போய்விடும். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவர்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக அவர்களிடம் பணத்தை கொடுக்காமல் பிடுங்கி பிடுங்கி விடுகிறேன். இது
ஓ அப்படியா? அப்பப்போ அது செலவுக்கு கொடுங்க.
அது நான் கொடுக்கவே வேண்டாம், அவளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறாள்.
ஓ சரி சரி.
சரி, இந்த ரெசார்ட்டை முழுவதும் நன்றாக சுத்தி பார்த்துவிட்டு அஹ், நீச்சல் குளத்தில் குளித்துவிட்டு வரலாம் வா.
ஆ சரி.
அடுத்த வருடத்துக்குள் எனக்கு குட்டி காயு வேண்டும்.
<laughs> போங்க சரவணன்.
வா போகலாம். இது என்ன நடை? அண்ணா நடை போல் தெரிகிறது.
இது காயு நடை.
புகழ், இவங்க கேஸ் பார்த்துட்டியா? ஆ பார்த்துட்டேன் அங்கிள். ஆ நான் அவங்ககிட்ட பேசுகிறேன். சார், எத்தனை நாளாக காய்ச்சல் இருக்கு?
டாக்டர் ஐயா, இவளுக்கு ஒரு ஒரு வாரம் போலயே காய்ச்சல் இருக்கு. இந்த பின்னாடி நிற்க பாருங்க, என் மருமவ தான் மாத்திரையை வாயில போட்டு போட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேட்க வச்சா. மாத்திரை போட்டப்போ கேட்கும், அப்புறமா கொஞ்ச நேரத்தில் போய் படுத்துருவா.
இம்மா பின்னாடி நிற்கிறீங்களா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஐயா, மருமவ நம்ம ஊர் விஏஓ, பெரிய படிப்பெல்லாம் படித்து நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துலலாம் இருக்கா.
சுத்தம். ஏம்மா படிச்ச பொம்பளையாம்மா நீங்க? காய்ச்சல் ஹெவியா அடிச்சிட்டு இருந்தா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். மூணு நாளுக்கு மேல காய்ச்சல் இருந்தா பிளட் டெஸ்ட் பண்ணணும். இது கூட உங்களுக்கு தெரியாதா?
அத்தை தான் மாத்திரை போடணும் மாத்திரை போடணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
நீங்க படிச்சவங்க தானே, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்திருக்கணும்ல. சார், உங்க ஒய்ஃபுக்கு டெங்கு சிவியரா இருக்கு. அவங்க பிளட் கவுண்ட் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு அவங்களுக்கு பிளட் ஏத்தணும் உடனே.
அட கடவுளே, அவளுக்கு பிளட்டு குரூப் என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணிட்டோம். பி நெகட்டிவ். அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். சரி, நாங்கள் ஹாஸ்பிட்டல் குரூப்ல போட்டிருக்கோம், வந்தது கொடுத்துருவோம். யாரும் அந்த ரத்தத்தில் இருந்தால் சொல்லுங்க.
நான் அதை கேட்டு சொல்லுதேன்.
டாக்டர், எனக்கும் பி நெகட்டிவ் தான். அத்தைக்கு நான் பிளட் கொடுக்கேன். அட கடவுளே, இவளா ரத்தம் கொடுக்கா, இவளை வீட்டிலேயே சேர்க்காம வச்சிருந்தேன். கடைசியில இவ ரத்தத்தை நான் உடம்புல ஏத்துற நிலைமைக்கனே விட்டுட்டானே ஆண்டவா.
ரொம்ப நல்லதா போச்சு. அப்போ அப்படியே பண்ணிடுவோம்.
டாக்டர் ஐயா, அதெல்லாம் வேண்டாம். என் பொண்டாட்டி ரொம்ப ஜாதி பாப்பா. நான் எங்கள் ஜாதியிலேயே குரூப்பில் போட்டு விடுவேன். அவங்க பார்த்து ரெண்டு நாளோ பத்து நாளோ இருபது நாளோ கழித்து யாராவது பிளட்டு கொடுக்கும்போது கொடுத்துக்கிடுவோம். அது வரைக்கும் வேண்டாம்.
என்ன நான்சென்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ஜாதியா ரத்தமா எல்லாத்துக்கும் சிவப்பு கலர் தானே.
அது நமக்கெல்லாம் தெரியும், அவளுக்கு தெரியாது. என் மருமாவட்ட அவ பேசவே மாட்டா, ஒதுக்கி வச்சிருக்கா. அவ ரத்தத்தை கொடுத்தோன்னா இவ இந்த உடம்பே நமக்கு வேண்டான்னு தற்கொலை பண்ணி செத்து போயிடுவா. அதனால எங்கள் சாதி குரூப்பில் எல்லா இடத்துலையும் நான் சொல்லி வச்சு அவளுக்கு ரத்தம் கொடுப்போம். ஒரு ஒரு மாதம் போல் உசுரோட இருந்தானா இருக்கட்டும், இல்லைன்னா அவள் அதை பற்றி கவலைப்பட மாட்டா.
இல்ல எனக்கு ரத்தம் வேணும், ரத்தம் வேணும், அவளே கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், பத்து நாள் இருபது நாளுக்குள்ள நான் செத்துருவேன்.
ஆ இப்போ மட்டும் ரத்தம் வேணுமாம? அப்போ இவ்வளோ நாள் அந்த பிள்ளைய எதுக்கிட்டே ஒதுக்கி வச்ச? அந்த மன உளைச்சலுக்கு என்ன நீ சொல்ல போற?
ரத்தம் கொடுக்க சொல்லுங்க, ரத்தம் கொடுக்க சொல்லுங்க.
ஓகே, அப்போ நீங்க பிளட் கொடுத்துருங்க சரியா?
ஆ சரி டாக்டர்.
புகழ், இந்த காலத்துல இப்படி ஒரு பொம்பளை, ம் என்னத்த சொல்ல. வா அடுத்த பேஷண்ட்டை பார்ப்போம். இந்த ஜாதி வெறி பிடிச்ச பொம்பளைக்கு ஒரு ஊசியை போட்டு விட்டுருவோமா? என்ன ஊசி போடலாம்? எந்த மாதிரி ஊசி போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அத்தை நீங்க பயப்படாதீங்க, எத்தனை லிட்டர்னாலும் உங்களுக்காக ரத்தம் நான் கொடுப்பேன், உங்களை காப்பாத்திருவோம், பயப்படாதீங்க.
எதுக்கு நீலி கண்ணீர் வடிக்க? நடிப்பா, அப்புறம் அவ புத்தியை காட்டிடுவா.
மாமா அத்தையை திட்டாதீங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
நான் காபி குடிக்க போறேன்.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றதுக்கு எரிச்சலாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் அந்த மொட்டை கிழவியை கொஞ்சம் தேட தான்ப்பா செய்யுது. இங்கே எப்படி வேலை செட் ஆகுதான்னு பார்க்கணும். இல்லைன்னா மொட்டைக்கிட்டே போய் சேர்ந்துட வேண்டிதான்.
இது நம்ம கம்ப்யூட்டர் கிளாஸ்ல இன்னைக்கு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருப்பாரு சாரு. கரெக்டாக சீனியர் நிற்காரான்னு பார்ப்போம்.
எவ்வளோ வேணும் குசு குசுன்னு பேசிட்டு கிடக்காளுவோ.
சும்மா சீனியர் சீனியர் நம்மகிட்ட பேசிட்டு இருக்காத, அவன் ஒரு விளங்காதவன். உன்கிட்ட தான் விளங்காதவன். என்கிட்ட நல்லா பேசுவார் தெரியுமா சீனியர் விஷால். ஈரி உன்னை அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன். பொறாமப்படாத டி, உன்னைய சீனியருக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்டா நல்லா பேசுவார். காட்டு பாப்பு போட்டோல நிற்காரான்னு.
ஏம்மா இவ்வளவு முளைச்சி மூணு இலை உடல என்ன பேச்சு பேசிட்டு கிடக்காளுவோ? யாரை பார்க்கலுவே? யாருவன் கோணைய மாதிரி இருக்கான். இந்த பிள்ளைகளு மேலே ஒரு கண்ணு வைக்கணும். சரியான அளவுல இருக்காளுவோ. ஆ
நல்ல ஹைட்டு பத்தியா? விஷால்னு பேர வச்சாலே உயரமா இருப்பாங்க போல. உன் மோர போனை விட்டுட்டி நான் பார்க்கணும். இருட்டி நானும் தனியாக ஃபோன் வாங்கிடுவேன் பாரு, அடுத்த மாதம் எனக்கு அப்பா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
தனியாக போன் இல்லாமலே இந்த வாரத்துக்கு வாரா. தனியாக போன் கொடுத்தோமோ விளங்கும். ஏறி உங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன்.
இம்மா சான்ஸ் ராணி, இந்த துணியை மட்டும் கொஞ்சம் மடிச்சிருமா.
ஏம்மா குண்டக்கா ஒரு மலை மாதிரில தீட்டு வாரா. ஏக்கா இவ்வளோ கம்மியாக இருக்கு, வேற துணி இல்லையோ?
இன்னும் அந்த சேர்ல கிடக்குமா? இன்னைக்கு இது பொது மீதி நாளைக்கு பார்த்துக்கிடும்.
ஏக்கா பத்து வருஷம் துணியை ஒரே நாள் தூக்கிட்டு வந்துட்ட போல.
இல்லட்டி ரெண்டு நாளைக்கு முந்தி உள்ள துணி தான், சேர்ந்துட்டு பார்த்துக்கிடு.
ஏ குண்டக்கா உன் மாவளவே ஏதோ சீனியர் சீனியர் ஏதோ ஒரு பையனை உட்காந்து பார்த்துட்டு கிடக்காளுவோ. கவனமாக இருந்துக்க, காலம் கெட்டு கிடக்குன்னு சொல்லிவிட்டேன்.
என்னது டீ, எந்த பையில பார்த்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இம்மா அப்படிலாம் யாருமே இல்லைம்மா. சும்மா எனக்கு காலேஜ் குரூப்பு அது மாதிரி ஒன்று ஒன்று வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கோம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஏதோ விசாலு அப்புறம் ஜீனியரு என்னமோ பேசாலுமோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்க.
வேலை செய்ய தானே வந்தீங்க, அந்த வேலையை மட்டும் பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுக்கிட்டு இருக்காதுங்க. சோனியா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவன் உன் நல்லதுக்கு தானே சொல்லுதா? ஏன் நல்லதுக்கெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்ன ஏதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு மெண்டல் மாதிரி அழுது.
ஏப்பா நீ பேசுனது தானே சொல்லி கொடுத்தேன், புதுசாக ஒன்றும் சொல்லலையே.
இது உங்க வேலையா? உங்களை வேலை செய்ய தானே கூட்டு வந்திருக்கு. துணி மடிக்கிறது பாத்திரம் கழுவுறது அந்த வேலையை மட்டும் பாருங்க. தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காதுங்க சரியா? இவங்க அம்மாக்கு வேற ஆளே இல்லைன்னு வேலைக்கு ஆளு. இவன் இடத்த வெட்டி முறிக்கா, எல்லா வேலையும் எங்க அம்மா செய்ய வேண்டியதானே. புதுசா ஆளை கொண்டு வந்துட்டு ஏம்மா வைக்க வேண்டிய இடத்துல தான் எல்லாத்தையும் வைக்கணும். அப்புறம் இந்த அக்கா நாளைக்கு உன்னையும் அப்பாவையும் கூட பிரிச்சு விட்டுரும். வாயை மூடி சோனியா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆ நீ எந்த பையில இப்ப போன்ல உட்காந்து பார்த்து எனக்கு சொல்லு. ஏம்மா கம்ப்யூட்டர் கிளாஸ்ல உள்ள சார் குரூப்ல ஒண்ணா போட்டு விடுவாரு, அதை நம்ம பார்த்தா வேற ஒண்ணும் இல்ல.
ஏன் குண்டக்கா ஒன்றும் இல்லை, ஏத்து ஏத்து பேசி பற்றி அந்த பிள்ளை. ஆ சோனியாவா சத்யாவா? சோனியா, அதுக்கு ஒரு மொட்டையை போட்டு விடு, எல்லாம் சரியாயிரும்.
உங்களுக்கு ஆசையா இருந்தா நீங்க மொட்டையை போடுங்க, எனக்கு மொட்டையை போடணும் மாமா. நீங்க மொட்டையா இருக்க போய் தான் அப்படி தொப்பி வச்சுட்டு தெரியுவீங்க போல.
இது ஸ்டைலு டி, யாரும் வைக்காத தொப்பி நான் வச்சிருக்கேன்.
சோனியா வீட்டுக்கு வந்து பெரிய ஆளை ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருப்பியோ, பல்ல உடச்சு விடாம பாத்துக்கா. ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்தா கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போங்க, இல்லைன்னா ஒரு இடத்துக்கும் போக கூடாது. ஆமா
ஆமா, இந்த வீட்டில் என் பேச்சை கேட்டு இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்கட்டி.
சான்ஸ் ராணி கொஞ்சம் அடக்கி வாசி.
ஐயா சாரி குண்டக்கா,
இனிமேல் ஏதாவது கேள்விப்பட்டேன் நான் உசுரோட இருக்க மாட்டேன் பத்துக்கிட்டு. என்னை பத்தி தெரியும், உங்க அப்பாவை பத்தி தெரியும். ஏதாவது தப்பு தண்டை பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சது உசுரை விட்டுருவோம். ஏம்மா அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லம்மா, சும்மா ஒரு போட்டோ பார்த்தம்மா. இந்த தொப்பி பைத்தியம் பேச கட்டு நீ ஆடாத.
நீ தான் பைத்தியம், நான் பைத்தியமாமே?
அவ உன்னோட வயசுல மூத்தவ, அவளை ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்காத. ஆமா
ஆமா, நான் உனக்கு மூத்த அக்கா, காதை திருப்பி மொட்டையை போட்டு விட்டுருவேன், ஒழுங்கா இருந்துக்க.
சீ, இதை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. எங்கிட்டி ஓடுத? பெட்ரூம்க்கு போறேன்.
ஏன் குண்டக்கா உன் மாவா என்ன ஓட்ட பந்தயமா ஓடுதா?
மூத்தவளை அவளை நீ தான் கண்டிச்சு வளர்க்கணும். ஆமா, அவ கூட சேர்ந்து பள்ளி இழிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நான் ஒண்ணுமே பண்ணலையம்மா. ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்துக்கிடுங்க. ஆமா சொல்லிவிட்டேன்.
ஆமா, ஒழுங்கா இருந்துக்கணும் சொல்லிவிட்டேன். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா போயிட்டோமோ. இந்த பிள்ளைகள் என்னத்தையும் கல்லுகளை கொண்டு அடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருக்கணும்.